ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. Big பாஸோட ஐம்பத்தி மூணாவது நாள் என்ன நடந்துச்சு அப்படின்றது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கான ப்ரோமோ எடுத்து பார்க்கும்போது நாலு ப்ரோமோ பிக் பாஸ் கஷ்டப்பட்டு எபிசோட்லேருந்து கட் பண்ணி ரிலீஸ் பண்ணார். அந்த நாலு ப்ரோமோலேயும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது பார்வதி மட்டும்தான். ரொம்ப நாளாக ப்ரோமோ பாரு ப்ரோமோ பாருன்னு சுற்றி இருந்த நேரத்தில் ப்ரோமோவில் பார்வதியே காணும் அப்படின்ற மாதிரி நம்மெல்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்போம்.
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
இன்றைக்கான எபிசோடில் ப்ரோமோலாம் பார்க்கும்போது எல்லா ப்ரோமோலையும் பாரு மட்டும்தான் வந்தாங்க. அதுவும் பாரு அள வச்ச ப்ரோமோ தான் பிக் பாஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
அப்படி இன்றைக்கான எபிசோடில் என்ன தான் நடந்துச்சுன்றதை இன்றைக்கான வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சமீபத்தில் இந்த ஸ்கூல் டாஸ்க்குன்றது ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு மாதிரி நம்மெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போன சீசனில் கொடுத்த அந்த ஸ்கூல் டாஸ்க்கு, அதுக்கு முந்தின சீசனில் கொடுத்த ஸ்கூல் டாஸ்க்லாம் ரொம்ப பிரமாதமாக ஆடின அந்த கண்டஸ்டன்ட் இந்த சீசனில் இந்த ஸ்கூல் டாஸ்க்கை எப்படி ஆடணும்னு தெரியாமல் கூட இந்த சீசனில் வந்து ஒவ்வொரு கேமையும் ஆடிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமாக அந்த ஸ்கூல் டாஸ்க்லாம் எப்படி பண்ண ஆடணுன்ற மாதிரி தெரியல. பிக்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
பாஸ் கிட்ட நாங்கள்லாம் என்ன கதறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஃபன் டாஸ்க் கொடுத்தா கூட அதை ஃபன்னாக ஆட மாட்டாங்க, சீரியஸாக தான் ஆடிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அந்த கஷ்டமான டாஸ்க்லாம் கொடுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சீசன் ஒன்ல கார் டாஸ்க் கொடுத்த மாதிரி அந்த மாதிரி டாஸ்க்லாம் இவங்கெல்லாம் கொடுக்கணும். ஃபன் டாஸ்க்லாம் எதுக்கு கொடுக்குறீங்க பிக் பாஸ் அப்படி மாதிரிலாம் நமக்குலாம் கேள்வி கேட்க தோணுது. ஏன் பிக் பாஸ் அந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுக்குறாருன்ற மாதிரி நமக்கே மண்டை பிச்சுட்டு போயிட்டு இருக்கு.
நான் ஒரு டீ உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
டீயா?
அந்த மாதிரி இந்த ஸ்கூல் டாஸ்கில் ரொம்ப சீரியஸாக யார் இந்த கேமை வந்து ஆடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் ஆடுறாங்களோ இல்லையோ வியானா அவங்க கேமை வந்து பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. நமக்கு வியானோட கேம் பார்க்கும்போது ரொம்ப எரிச்சலாகவும் ரொம்ப இரிட்டேட்டிங் தான் உட்காந்துருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸ்கூலில் ஒபீடியன் இல்லாத ஒரு ஸ்டூடெண்ட்டாக வந்து வியானா கேம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த கேம்லாம் பார்க்கும்போது இன்னும் ஸ்கூலில் இப்படி ஒரு ஒபீடியன்ட் இல்லாத ஸ்டூடெண்ட்டை நான் என்றைக்குமே வாழ்க்கை சரித்திரத்திலே பார்த்ததில்லை. அது இந்த மாதிரி காசிப் பேசுறது, ஸ்கூல் டீச்சர்ஸை வந்து லெட்டர் எழுதி கொடுத்துட்டு அந்த லெட்டரை வந்து டேரெக்டாக டீச்சர்ஸ் கிட்டே கொடுக்குற மாதிரி கேம் எல்லாம் வந்து பார்த்ததே கிடையாது. ஒவ்வொரு நாளையும் பிக் பாஸ் ஸ்கூல் டாஸ்க் அப்படின்ற பேரில் ரொம்ப கேவலமாக கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நமக்கு தான் தெரியுது. ஆனால் உள்ளே இருக்கிறவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நம்மள மாதிரி கேம் யாரும் ஆடி இருக்க மாட்டாங்க இந்த சீசனில் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ரொம்ப பெருமையாக அவங்களே நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எடுத்தோன்னே வியானா காலையில் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. போர்டில் ஏதோ வந்து கிறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னத்தை கிறுக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தர்மலிங்கம் வசந்தி அப்படின்ற ஒரு டாபிக் தான் இன்னைக்கு ஃபுல்லாக ஓடிட்டே இருந்துச்சு. அது போயிட்டு இருந்த கேப்பில் வந்து அந்த காசி பற்றி போர்டில் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா ஸ்கூல் நோட்டீஸ் போர்டு கொடுத்தது ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக கொடுத்தாங்க, அது இப்படி காசி பேசி வரவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எடுத்த உடனே வினோத் வந்து அதை பார்த்துட்டாப்ல, ஸ்கூல் கிளாஸ் லீடராக வினோத் வியானா பண்ண அந்த காசிப் வந்து பார்த்துட்டாப்ல. டேரெக்டாக போய் போட்டு கொடுக்குற வேலையை வந்து வினோத் வந்து பண்ணிட்டு இருக்காப்ல. அந்த மாதிரி தான் இன்னைக்கு காலைல வந்து வியானா வந்து அந்த காசிப் எழுதின மேட்டரை டேரெக்டாக ஸ்கூல் பிரின்சிபால் கிட்ட போட்டு கொடுத்துட்டாப்ல. அப்படி என்னதான் அந்த போர்டில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசதி தர்மலிங்கம்ன்ற காதல் கதையை தான் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சீரியஸாக போகும்னு நான் எதிர்பார்க்கல. போக போக பார்த்தா அது ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருந்துச்சு.
இந்த வசந்தி தர்மலிங்கம் டாஸ்க்கு அந்த போர்டுலயே முடிஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா லெட்டர்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலே வசந்தி தர்மலிங்கம் ஒழிக அப்படின்னு ஒரு லெட்டர் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. அதை யார் எழுதுனாங்கன்றதான் தெரில. ஆக மொத்தம் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தாங்க புரியல, கொடுத்த கேரக்டர் யார் ஒழுங்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாருமே ஒழுங்காக பண்ணல. ஒரு ஃபன் டாஸ்க்கை எப்படி கேம் ஆடணும் அப்படின்றத சத்தியமாக இவங்களுக்கு யாராவது வந்து சொல்லிக் கொடுக்கணும் தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க. என்னடா கேம் ஆடுறீங்க, என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்குது. ஏன்டா ஒரு ஸ்கூல் டாஸ்க்கு என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணுவாங்க, போய் சீசன் த்ரீயை பாருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பிக் பாஸ் இவங்களுக்கு எதுக்கு இந்த ஸ்கூல் டாஸ்க்லாம் கொடுக்குறீன்ற பேர் தான் இருந்துச்சு. திருப்பி அந்த வசந்தி தர்மலிங்கம் ஒழிக இந்த லெட்டர்லேயே முடிஞ்சு போச்சு. ஆக மொத்தம் அங்கேயே பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வியானாவை தான் பிக் பாஸ் மாறி மாறி காமிச்சிட்டு இருந்தாப்புல. அதாவது ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்த கேப்ல வந்து விக்கல் விக்ரம் ஐடி கார்டை பிடிக்கிட்டு போன வியானா சாரி கேட்டுட்டு என்கிட்ட வந்து வாங்கிக்கோ. ஏன்டா ஸ்கூல்ல ஒரு டாஸ்க் கொடுத்தா எல்லா பொருளையும் ஒளிச்சு வைக்கிறது ஒரு வேலையா ஒன்று வச்சிருக்கீங்க, இல்லைன்னா யாரையாவது வம்புழுக்கிறது ஒரு வேலையா வச்சிருக்கீங்க, இல்லைன்னா டீச்சரை பத்தி தப்பா எழுதுறது ஒரு வேலையா வச்சிருக்கீங்க. ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவான்? சரி, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ல ஒரு ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி இருப்பான், எல்லா ஸ்டூடெண்ட்டும் அந்த மாதிரி இருக்கிறீங்க. முடியை வெட்டிட்டு அது ஒரு பிராங்க்ன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருக்கீன்ற மாதிரி தான் நமக்குலாம் ஒரு பக்கம் கடுப்பா இருக்கு. பிக் பாஸ் பத்தி தெரியாம நீங்களாம் இந்த மாதிரி கேம் ஆடிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் நமக்குலாம் சொல்ல தோணுது. ஏன்டா இப்படி கேம் ஆடுறீங்க? ஒரு ஸ்கூல் டாஸ்க்னா ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லாம் உட்காந்து ஜாலியாக உட்காந்து கிளாஸ் பண்ணி உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படி மாதிரி தான் நமக்குலாம் தெரியும். ஆனால் இவங்க மாதிரி ஒரு சீசன்ல எந்த சீசன் கண்டஸ்டன்ட் இந்த மாதிரி கேம் ஆடி இருக்க மாட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து இந்த டாஸ்க் லெட்டர்ன்ற பேர்ல ஒன்று வந்து பண்ணிட்டு இருந்தாங்க வியானா. அதாவது விக்கல் விக்ரம் வந்து ஏதோ வந்து சொல்லிட்டு இருந்த கேப்ல வந்து வியானா டக்குன்னு ஸ்டூல் மேலே ஏறி நின்று ஏதோ ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருந்த கேப்ல வந்து டக்குன்னு லெட்டரை வந்து கிழிச்சு போட்டாங்க. ஏதோ ஒரு பேப்பரை வந்து கிழிச்சு போட்டாங்க. அது என்ன கிழிச்சு போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க் லெட்டரை வந்து கிழிச்சு போட்டாங்க. காலையில எந்திரிச்ச உடனே பிக் பாஸ் ஒரு டாஸ்க் லெட்டர் கொடுத்துருக்காங்க போல. அது என்ன ஏதுன்னு கூட படிக்காம வியானா அதை வந்து கிழிச்சு போட்டிருக்காங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து கேம் ஆட தெரியல. இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா பிக் பாஸ்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா விக்கல் விக்ரம் கோவப்பட்டுருவாப்ல. அது வரைக்கும் ரொம்ப சாந்தமா இருந்த Vikram task letter Viyana task letter எப்படி தான் நீ கிழிச்சு போடுவியா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் எனக்கு ஒரு உயிர், பிக் பாஸ் இல்லைன்னா இந்த வாழ்க்கை என்னால் வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி விக்கல் விக்ரம் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாப்ல வியானா கிட்ட. அதாவது அந்த டாஸ்க் லெட்டரை கிழிச்சிட்டா டாஸ்க் லெட்டரை கிழிச்ச வியானா வந்து எதுக்கு டாஸ்க் லெட்டரை கிழிச்ச, இந்த டாஸ்க் லெட்டர்லாம் கிழிக்காம உன்னால ஒரு விஷயம் பண்ண முடியாத, நானும் ஏதோ ஒரு பேப்பர் கிழிக்கிறேன் நான் பாட்டு செவனேன்னு உட்காந்துட்டு இருந்தா நீ என்னடா டாஸ்க் லெட்டரை கிழிச்சிருக்க அப்படின்னு மாதிரி விக்கல் விக்ரம் எங்க இருந்தோ பார்வதி டக்குன்னு வியானா கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க. வியானா காலையில ஒரு அழுகை போட்டாங்க. இன்னைக்கு மட்டும் வியானா மொத்தம் மூணு வாட்டி அழுதுருக்காங்க, பார்வதி மொத்தம் மூணு வாட்டி அழுதுருக்காங்க. இந்த வாரம் ஃபுல்லா எல்லாரும் அழுக வச்சுட்டே இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஃபன் டாஸ்க்கு ஃபன்னா ஆடுவீங்கன்னு பார்த்தா அழுகிற டாஸ்க் மாதிரி ஆடிட்டு இருக்கீங்க. அந்த டாஸ்க் லெட்டர் ஒரு பக்கம் கிழிச்சு ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து விக்கல் விக்ரமே கூப்பிட்டு ஒழுங்கா அந்த டாஸ்க் லெட்டரை ஒட்டி அதுல என்ன இருக்குன்றதை நீயே படிச்சு சொல்ற அப்படிங்கிற மாதிரி காலையிலே வந்து விக்கல் விக்ரம் வியானாக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. பிக் பாஸ் கூட அதை பத்தி எந்த வார்த்தையும் கேட்கல. விக்கல் விக்ரம் பிக் பாஸ் மாதிரி கோவப்பட்டாப்புல. அதுதான் லைட்டா பார்க்கும்போது கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு, மற்றபடி வேற எதுவும் இல்லை. அந்த மொட்டை கடிதாசின்ற ஒரு மேட்டர் வந்து பயங்கரமா பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சு. நமக்கெல்லாம் தெரியும் அந்த மொட்டை கடிதாசி நமக்கெல்லாம் தெரியும் அந்த மொட்டை கடிதாசி யார் எழுதுனான்னு சொல்லிட்டு. அந்த மொட்டை கடிதாசி எழுதுனது யாரு அப்படின்றது திவ்யா தான். திவ்யா உட்காந்து வசந்தி டீச்சரும் தர்மலிங்க டீச்சர் பற்றியும் தப்பு தப்பாக வந்து ஏதோ ஒன்று எழுதியிருக்காங்க, வசப்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரி எழுதுனது. நமக்கு கடைசியில் தெரியல அது யார் எழுதுனாங்கன்னு. ஆரம்பத்துலேயே வந்து திவ்யாவும் சபரியும் உட்காந்து தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு ஐடியா கொடுத்த விக்கல் விக்ரம் போட்டு அந்த பவுலில் தூக்கி போட்டாங்க. அந்த மொட்டை கடிதாசி எழுதுனது யாருன்னா திவ்யா தான். அது கடைசியாக தான் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்துச்சு. அதை பற்றி பேசுவோம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்பில் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து பொருள் எடுத்து ஒளிச்சு வைக்கிறது தான் டாஸ்க்குன்ற மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஏன்டா ஸ்கூல் டாஸ்கில் ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி பண்ணீங்கன்னா எல்லா பொருளையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு இருக்காங்க. நேற்று என்னன்னா பிரஜினோட ஃபேண்ட் எடுத்து ஒளிச்சு வச்சாங்க. இன்னைக்கு என்னன்னா பார்வதியோட சாரி எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாங்க. பார்வதி சாரி ஏன்டா எடுத்து ஒளிச்சு வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி ரொம்ப சோகமாயிட்டாங்க. ஏன்டா எது எதுல விளாடணும்னு ஒரு விஷயம் தெரியலையாடா உங்களுக்கு? ஒரு கேம்னா அதை எப்படி ஆடணும், அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. ஒரு வார்டனோட சாரி எடுத்து ஒளிச்சு வைக்கிறீங்களாடா, வார்டன் எதை ட்ரெஸ் போடுவாங்க, உங்களுக்கு அழுக்கு ட்ரெஸ்ல தான் சமைப்பாங்க அப்படின்னு மாதிரி பிரஜின் வந்து சொல்ல, அவங்க இல்லாட்டாலும் அழுக்கு ட்ரெஸ்ல தான் அழுக்காக தான் சமைச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சபரி ஒரு கமாண்டை விட்டாப்புல. பார்வதி வந்து திருப்பி பிரின்சிபால் கிட்ட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சமைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க நான் அழுக்கு ட்ரெஸ்ல தான் சமைப்பேன், அதே மாதிரி ட்ரெஸ் இல்லைன்னா என்னோட மாடர்ன் ட்ரெஸ் தூக்கி போடுவேன், அது உங்களுக்கே தெரியும் பார்வதி, இது பிக் பாஸ் ஸ்கூல், இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டால் அது நல்லா, அப்போ சாரி எடுத்து கொடுக்க சொல்லுங்க, அது ஏன் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி பிரஜின் ஒரு பக்கம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரஜினுக்கும் இந்த ஸ்கூலுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு பிரஜின் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ஒளிச்சு வச்ச ஃபேண்டை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல பிரஜினால. அதனால இன்னைக்கு லுங்கியோட தான் சுத்திட்டு இருந்தாப்புல மனுஷன். ஏன்டா ஸ்கூல் பிரின்சிபால் லுங்கியோட சுத்துறது இன்னைக்கு தான்டா நான் பாக்குறேன் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. பார்வதி அதுக்கு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்டா எது எதுல விளையாடணுன்ற ஒரு விஷயமே இல்லையா அப்படின்னு மாதிரி பார்வதி வந்து ஓன் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள ஹீல் பண்றதுக்காக ஸ்டூடெண்ட்ல இருந்து குமரன் வந்து வந்தாப்புல. குமரன் எதுக்கு ஏன்டா வார்டன் எழுதுனா ஸ்டூடெண்ட் ஏன்டா ஹீல் பண்றீங்க மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு அவங்க கேரக்டர் விட்டு வெளியே போய் பார்வாவும் கமருதீனாவும் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, ஏன்டா பார்வதி ஏன்டா அழ வச்சுட்டே இருக்கீங்க, அந்த பிள்ளை தான்டா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளையை ஏன்டா அழ வைக்கிறீங்க இந்த மாதிரி இருந்துச்சு. இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் தான். விக்கல் விக்ரம் தான் இந்த ஐடியா கொடுத்து இந்த சாரி எடுத்து ஒளிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் விக்கல் விக்ரம் அந்த சாரி எடுத்து கொடுத்துட்டாப்ல. ஏன் விக்ரம் இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்ற மாதிரி தான் நம்ம கேள்வி கேட்க தோணுச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து பார்வதி கிட்ட வந்து சாரி அவரே வந்து திருப்பி கொடுத்துட்டாப்ல. நான் தான் எடுத்து ஒளிச்சு வச்சேன், ஒரு கேமா ஸ்போர்ட்டிவா ஆடலான்னு பார்த்தா நீங்க இந்த மாதிரி அழுகிறீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், கனியக்கா உட்காந்து சப்போர்ட் பண்றாங்க. இல்ல இல்ல ஒளிச்சு வைக்கிறதுலாம் ஒரு கேம் தான், நீங்க அதெல்லாம் ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க, அவங்களுக்கு எடுத்துக்கிற விதம் என்னன்றது அவங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து கனியக்கா வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டையும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அது நம்ம அன்பு கேங்க உடைய விடாம பாத்துக்கிறது கனியக்கா மட்டும் தான். அதை விக்கல் விக்ரம் எடுத்து ஒளிச்சு வச்சது வந்து கனியக்கா உட்காந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம் நமக்கும் தெரியல. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்கூல் ஆரம்பிப்பாங்கன்னு பார்த்தா ஸ்கூலோட அசம்பிளி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா ரெண்டு மணிக்கு அசம்பிளி ஆரம்பிச்சு எந்த ஸ்கூல்லையும் பார்த்தது கிடையாது. பிக் பாஸ் ஸ்கூலில் ரெண்டு மணிக்கு அசம்பிளி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அசம்பிளி ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கேருந்து எல்லாரும் உட்காந்து கூப்பிட்டு தமிழம்மா சொல்கிறாங்க, நேற்று சொல்லிக் கொடுத்த குரலில் எல்லாரும் வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு குரலை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. குமரன் மட்டும் அவர் குரலை வேற மாதிரி குரலை பேசிட்டு இருந்தாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. இந்த மாதிரி கேம் ஆடுங்கடா, இந்த மாதிரி பண்ணுங்கடா அப்படின்னு மாதிரி இருந்துச்சுன்னா நான் அதை தவிர நாங்கள் எல்லாமே பண்ணோம் அப்படின்னு மாதிரி அதை மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் டிசிப்ளின், ஒரு சின்சியரிட்டி எதுவுமே கிடையாது.
ஏதோ குப்பை மாதிரி பண்ணுறோம், குப்பை மாதிரி நடத்துகிறோம் அப்படின்னு மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வார வாரம் சொல்லி பார்த்தாங்க, இது இவங்க ஏதாவது உருப்படியாக பண்ணுவாங்களா? மன்னர் டாஸ்க்கு கொடுத்தாங்க, அதுலேயும் உருப்படியாக ஆடல. எந்த டாஸ்க்கு கொடுத்தாலும் உருப்படியாக ஆட மாட்டாங்க அப்படின்னு மாதிரி தெரிஞ்சு போச்சு. அதனால் இவங்கள்ட்ட பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. என்னவா பண்ணிட்டு போங்கடா, எங்களால் நூறு நாள் கடந்து இந்த வேலையை முடிச்சுட்டு போனால் போதுன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அவர் மனநிலையை அவரே தேத்திக்கிட்டாப்புல போல. இந்த அசம்பிளிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வியானா வந்து கிளாஸ் ரூமுக்கு வராமல் ஒளிஞ்சு போய் ஹைட் பண்ணிட்டாங்க. அதாவது ஸ்கூலில் ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் டீச்சரும் இங்கிலீஷ் டீச்சரும் சேர்ந்து மொத்தமாக ஒரு கிளாஸ் ஒன்று எடுக்கிறாங்க. தமிழில் பேசுறது இங்கிலீஷில் பேசுறது, இங்கிலீஷில் பேசுறது தமிழில் பேசணும் ஒரு கிளாஸ் மாதிரி ஆரம்பிச்சு தமிழ் அம்மாவும் இங்கிலீஷ் சார் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டூடெண்ட் யார் யார் எப்படி ஆடுறாங்க அப்படின்றத எல்லாரும் கூப்பிட்டு பேசிட்டு இருந்தாங்க. நமக்கு தான் தெரியுமே வியானா வந்து இந்த ஸ்டூடெண்ட்டோட ஒஸ்ட் ஸ்டூடெண்ட். அதனால் லேட் கமரா வந்தாங்க. லேட் கமரா வந்ததுக்கப்புறம் வியானா வந்து ஏன் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி கேட்க வியானா பற்றி தமிழ் அம்மாவும் இங்கிலீஷ் சாரும் வந்து மாறி மாறி சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்லிட்டு இருந்த கேப்பில் வந்து வியானா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறோம். என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கல் விக்ரம் வந்து இன்னைக்கு நாள் ஃபுல்லாக வியானாக்கு என்ன மேக்கப்னாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துட்டாங்க. விக்கல் சும்மாவே கேரக்டர்ல இருந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காப்புல. இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தோன்னா வியானா மூஞ்சில லிப்ஸ்டிக்கை வாங்கி வரைஞ்சு ஐப்ரோலாம் வாங்கி மீசை கீசெல்லாம் வரைஞ்சு ஒரு மாதிரி வரைஞ்சு விட்டாப்புல. வியானா அதுல இருந்து வெளியவே வர முடியல. டக்குன்னு எங்கெங்கேயோ போய் ஒளியலான்னு பார்த்தாங்க. கடைசி கடைசியில் தலா ரூம் பெட்டுக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க ஏன் ஒளிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட என் மூஞ்ச வந்து எல்லாரும் மேக்கப்போட பார்த்துட்டாங்க. இந்த மாதிரி பார்த்தா எனக்கே பிடிக்கல, ஆடியன்ஸ் ஆகிய மக்கள் நாங்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அம்மா நீ தயவுசெய்து இப்படியே இருந்துருமா, வீட்டுக்கு கூட போயிருமா, உன் மூஞ்ச கூட காட்டாதம்மா அப்படின்னு மாதிரி தான் எங்களோட மனநிலை தான் இருந்துச்சு. என்னத்த இதெல்லாம் சொல்ல முடியல, அதை மாதிரி தான் இருந்துச்சு. வியானா போய் ஒளிஞ்சிட்டு இருக்குது யார் மொதல் ஆளாக போய் கண்டுபிடிக்கிறது? கண்ணாமூச்சி கேம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. அந்த கண்ணாமூச்சி கேமை வந்து யார் ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் வியானா உட்காந்து ஆடிட்டு இருக்காங்க. வியானா ஒளிஞ்சிட்டு இருக்கிறது யாருமே கண்டுபிடிக்கல. எஃப்ஜே தான் வந்து வியானா எங்கேயாவது ஒரு செகண்ட் காணாம போயிட்டா எஃப்ஜேக்கு தான் மோப்ப சக்தியோட கண்டுபிடிச்சிருவாப்புல. டக்குன்னு அந்த பக்கம் போக இந்த பக்கம் போக மாறி மாறி கேம் ஆடிட்டு இருந்தாங்க. அதாவது வார்டனா பிஹேவ் பண்ண சொன்னா வார்டனை தாண்டி எஃப்ஜேவா பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாப்புல. அப்பப்போ கடைசியில் வந்து எஃப்ஜே வந்து சாப்பாடுக்கு டைம் ஆயிடுச்சு, வியானா வந்துரு வியானா வந்துரு வியானான்னு கேட்க கடைசியில் வியானா போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தாங்க வியானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உட்காந்து பெட்டு கீழே போய் அழுதுட்டாங்க. ஏமா பிக் பாஸ் உனக்கு கஷ்டப்பட்டு அவ்வளோ பெரிய வீடை கட்டி கொடுத்துருக்காங்க, நீ ஏன் பெட்டு கீழே போய் அழுகிற அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மேக்கப் வந்து அவங்க மூஞ்ச வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு மாதிரி அதுக்காக உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அதில் எஃப்ஜே வேற சொல்லி சமாதானப்படுத்துறாப்புல, நீ சொல்லு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ஒரு விஷயமா, நானும் அந்த மாதிரி மூஞ்ச மேக்கப் போட்டுக்கிறேன், இவா வந்து சாப்பிடலாம் அப்படின்னு மாதிரி எஃப்ஜே உட்காந்து வியானா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இது என்ன லாஜிக், என்ன கேம் ஆடுறாங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் பார்வதியை கமருதீன் உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வியானாவை எஃப்ஜே உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இந்த டாஸ்க் போயிட்டு இருக்குன்னு பார்த்தா ஆஹா அவங்க கேரக்டர் விட்டு அப்பப்போ வெளியே வந்துட்டே தான் இருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்? இது விஜய் சேதுபதி கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்ற பெரிய கேள்வி தான் நமக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. பொறுத்து இருந்து பார்ப்போம். சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல அந்த மொட்டை கடிதாசி மேட்டருக்கு வருவோம். மொட்டை கடிதாசி மேட்டரை வந்து எழுதுனது யாருன்ற பெரிய விஷயமா இருந்துச்சு. அந்த பவுல்ல தூக்கி எல்லாரும் லிவிங் ஏரியால உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. எல்லா மொட்டை கடிதாசியும் பார்வதியை டார்கெட் பண்ற மாதிரி இருந்துச்சு. பார்வதி ஒரு கட்டம் வரைக்கும் பொறுத்து பார்த்தாங்க.
அந்த தர்மலிங்க மேட்ரு யார் எழுதுனாங்கன்னு கூப்பிட்டு சொல்லுங்க தயவுசெய்து அப்படின்ற மாதிரி பார்வதி அங்கேயே வந்து சவுட் அவுட் பண்ணாங்க. இது அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூப்பிட்டு பார்வதி உட்கார வச்சுட்டாங்க. திருப்பி பார்வதி வந்து பிரின்சிபாலை கூப்பிட்டு தயவுசெய்து யார் எழுதுனாங்கன்னு கண்டுபிடிங்க, எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, ரொம்ப பர்சனலாக போகிறாங்க, ஒரு கேம் லிமிட் என்னன்னே தெரியாமல் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, ஓகே இதெல்லாம் ஒரு விஷயம், இதுக்கு ஏன் கோவப்படுறீங்க மாதிரி இருந்துச்சு. பட் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன தோணுதுன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. எது லிமிட்டு, எது கேமு, இந்த கேமை எப்படி ஆடணுன்னே தெரிய மாட்டேங்குது. அதுவும் பிரின்சிபால் பற்றிலாம் சொல்ல தேவையே இல்லை, அவர் தான் பிரின்சிபால் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே கொடுத்த கேரக்டரை ஒழுங்காக பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதியாக இருக்கட்டும், அமிதா இருக்கட்டும், வியானா ஏதோ ஓரளவு பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாங்க. மற்றபடி யாருமே கொடுத்த கேரக்டரை ஒழுங்காக பண்ணல. ஏதோ கேம் ஆடுறன்ற பேரில் எல்லா பொருளையும் ஒளிச்சு வைக்கிறது, எல்லாரையும் அள வைக்கிறதுன்ற மாதிரி தான் கேம் ஆடிட்டு இருந்தாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அந்த மொட்டை கடிதாசை கூப்பிட்டு பிரஜின் பார்வதி எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ண கூப்பிட்டாங்க. ஆனால் பிரஜின் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இது நியாயமா நியாயமா நியாயமான்னு கூப்பிட்டு கேட்டுட்டு இருந்தது கேப்பில் பார்வதி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க நான் உங்கள்கிட்ட தனியாக கூப்பிட்டு கேட்கலான்னு பார்த்தா நீங்கள் என்ன எல்லாரையும் கூப்பிடுறீங்க, இது நியாயமே இல்லைங்க, விட்டுருங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அமித் ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்க, நீங்கள் தான் ரெஜிஸ்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி இது ஒரு பிரச்சனையாக மாத்துறீங்க பார்வதி, தயவுசெய்து நல்லா இல்லை, உங்க மேலே நம்பிக்கை அளவு கடந்த நம்பிக்கை ஒன்று வச்சிருந்தா அதை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க, இனிமேல் உங்க மேலே நம்பிக்கையே வராது அப்படின்னு மாதிரி அமித் பார்வதி பற்றி ஒன்று சொல்ல, திருப்பி லிவிங் ஏரியாவில் உட்காந்து இதெல்லாம் நியாயமாக உட்காந்து பிரஜின் உட்காந்து எல்லார்ட்டையும் கேள்வி கேட்குறாரு. இல்லை இது எல்லாருமே அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்றாங்க, இது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, நீங்க பார்வதி தான் சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு மாதிரி பார்வதி வந்து கடைசியில் கம்ருதீன் வந்து சமாதானப்படுத்திட்டு போயிட்டாப்புல. ஓகே இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்பில் கடைசியில் ஒரு பாட்டு ஒன்று டான்ஸ் ஆனாங்க ரெண்டு பேர். ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரோராவும் பார்வதியும், நடுவில் கம்ருதீன். ஏற்கனவே இவங்க தொல்லை தாங்க முடியல, இதுல நீங்க வேற பர்ஃபார்ம் பண்றீங்களா மாதிரி இந்த கொடுமையை வேற பார்க்கணுமா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இது முடிஞ்சதுக்கப்புறம் சரி டைம் ஆயிடுச்சு, சாப்பாடுக்கான நேரம், சாப்பாடு பண்ணுங்க அப்படின்னு மாதிரி பார்வதி பத்தி சொல்ல, பார்வதி சொல்றாங்க என்னால் தனியாக சமாளிக்க முடியாது, என் கூட அமித் அமுச்சு வைங்க. இல்லை இல்லை சமைக்கிறதுக்கு அமுச்சு வைங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தர்மலிங்கத்தை அவர் தான் டிப்ஸ் கொடுப்பாரு, அவர் டிப்ஸை கேட்டு நான் சமைச்சிடும் அப்படின்னு மாதிரி. இல்லை அதெல்லாம் வரமாட்டேன், நீங்கள் பண்ண பெர்ஃபார்மன்ஸே போதும், இதுக்கு மேலே உங்க கூட வந்து நான் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தயாரா இல்லை அப்படின்னு மாதிரி தர்மலிங்கம் ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டாப்ல அந்த லெட்டரில் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க பார்வதி தான் சீரியஸாக எடுத்தா, ஆனால் உண்மையாக சீரியஸாக எடுத்தது தர்மலிங்கம் மட்டும்தான். ஆனால் தர்மலிங்கம் வரமாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்ல திருப்பி பார்வதி எல்லாரும் கூப்பிட்டு அழ வச்சுட்டாங்க. ஏன்டா இதே வேலையா போயிட்டீங்க, நான் ஒரு வார்டனா நான் என்னதான்டா பண்றது, எல்லாம் பண்றீங்க, எனக்கு பிரச்சனை பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி பார்வதி வந்து இல்லாத வார்த்தைக்கெல்லாம் சதற விட்டுட்டு திருப்பி அந்த சோஃபால போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கே ஒரு பக்கம் பாவம் பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்டா பார்வதி இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஆக மொத்தம் இன்னைக்கான கேம் இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல பிக் பாஸ், எனக்கு என்ன சொல்றதுன்னு மக்களே, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல மக்களே. இவங்க அந்த மாதிரி தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க. நமக்கு பார்க்கும்போது இவங்களை பாராட்டலாமா இல்லைன்னா அளவு இல்லாமா ஒன்றுமே புரியல. பார்க்குற நமக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவுசெய்து சேதனை இந்த வாரமும் போன வாரம் பிளாஸ்ட் கொடுத்த மாதிரி இந்த வாரம் பிளாஸ்ட் கொடுங்க. தயவுசெய்து ஒரு மூணு பேரை தயவுசெய்து வெளியே அமுச்சு விடுங்க, எங்களால் பார்க்க முடியல. சீக்கிரம் அந்த நூறு நாளில் தொண்ணூறு நாளில் முடிக்கிற மாதிரி ஏதாவது கேம் அந்த மாதிரி இருந்தால் முடிச்சு விடுங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு டாஸ்க்கை கொடுத்தா எப்படி ஆடணும் கூட தெரியல, எங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. வரப்போகிற நாட்கள் என்ன நடக்குதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.